முதலிடம் பெற்றிருக்கிறது என்பதை சில சக்திகள் இதை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள் திட்டமிட்டு யாரோ செய்யறாங்க ஆளுநர் வந்து பேசியதற்கும் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கும் ஆளுநர் வந்து கல்விக் கொள்கையை பற்றி விமர்சித்து சொல்லியிருக்காரு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கும் ஏதோ ஒரு பின்னணி இருக்கு அதை அறிந்து புரிந்து அரசு உடனடியாக நடவடிக்கை உடனடியாக இது மாதிரி நடக்கக்கூடாது நான் கூட பேச விரும்பு கூறி ஆகவே இந்த மாதிரி சில கொல்லுரிமைகள் அங்கங்க வருவாங்க அதை அரசு உடனடியாக கவனித்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது இது போல இனிமேல் நடக்காமல் எல்லோரும் பார்த்து கொள்ள வேண்டும் ஆசிரியர்கள் மட்டுமில்லை பெற்றோருக்கும் இந்த பொறுப்பு இருக்கிறது இதுபோர் இந்தியாவில் இறந்தால் உடனடியாக ஏன்னா அரசு கவனத்துக்கு வராமலே கூட சில இடங்களில் நடக்கலாம் இதுபோன்று வருகிற போது கடுமையான நடவடிக்கை அரசு எடுக்கும் என்பதை இன்றைக்கு செயலாளருடைய ஐக்கியம் அமைச்சருடைய பேட்டியும் சொல்லியிருப்பதை பார்க்கிற போது நிச்சயமாக இதுபோன்ற சம்பவங்களின் மேல் தமிழ்நாட்டில் நடக்காது என்பதை உறுதியாக நம்பலாம்

நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள் ஒரு பொழுதும் இது பெரியார் பிறந்த மண் அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்ட மண் கலைஞரால் வழிநடத்தப்பட்ட மண் இன்றைக்கு தளபதி மு தலைமை தாங்கி நடத்தப்படுகிற ஒரு ஆகவே இது போன்ற மூட இது போன்ற தவறான கருத்துக்கள் நுழைவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் நுழையாது அந்த நம்பர் இதே இடத்துல கல்வி நிலையங்கள் ஆன்மீகத்தை பற்றி பேச என்ன தவறுன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க பேசக்கூடாது நான் முதல் முதல் ஆட்சிக்கு வந்தவுடன் கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கிற எந்த கடவுளுடைய படமும் இருக்கக்கூடாதுன்னு எடுத்து உத்தரவு போட்டு வந்தால் திமுக அதனால் ஆன்மீகத்துக்கு அப்போ வந்து வெளியில் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பலவீனமா இடாமல் சொல்லணுமா ஆன்மீகத்தை அதற்கென்று ஃபோரம் இருக்குது அது தனியாக போட்டு நீங்கள் சொல்லலாம் கல்வி நிலையத்தில் ஒரு காலம் ஸ்டேட் அதனால தான் அண்ணா வந்தவுடனே முதல் முதல் ஆட்சிக்கு வந்தவுடனே கவர்மெண்ட் ஆபீஸ்ல எந்த படம் இருக்கக்கூடாது கூட அது வழி வந்துதான்